நோர்வே நாட்டில் இலங்கையை சேர்ந்த தமிழ் பெண் ஒருவர் கொடூரமான முறையில கொலை செய்யப்பட்டிருக்கக்கூடிய ஒரு சம்பவம் வந்து பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தி இருக்கின்றது. அது மட்டுமின்றி இந்த ஒரு சம்பவம் வந்து கடந்த 2ஆம் தேதி அளவில் ஏற்பட்டிருக்கக்கூடிய நிலைமையில அந்த குறிப்பிட்ட பெண்ணினுடைய சடலம் வந்து அவருடைய காருக்குள் இருந்தே மீட்கப்பட்டிருக்கின்றது, சடலமாகவே மீட்கப்பட்டிருக்கின்றது. அது மட்டுமின்றி அது தொடர்பான மேலதிக விவரங்கள் வந்து தற்பொழுது வெளியாக இருக்கின்றன. ஸோ அந்த விடயங்களை நாங்கள் இந்த காணொலியில முழுவதுமாக பார்க்க போகின்றோம். அதையும் விட முக்கியமாக கில்மிஷா வந்து தற்பொழுது ஜனாதிபதியை சந்தித்ததாக இருக்கட்டும், அல்லது ஜனாதிபதியுடன் புகைப்படம் எடுத்துக்கொண்டு அதனை சமூக வலைதளங்கள்ல பகிர்ந்ததாக இருக்கட்டும், இது வந்து பெருமையான ஒரு பெருமளவிலான ஒரு வாக்குவாதங்களுக்கு உள்ளாகி இருக்கின்றன சொல்ல வேண்டும். ஒரு விவாதமாகவே போய்கொண்டிருக்கின்றது அந்த ஒரு குறிப்பிட்ட விடயம். அது ஒரு பக்கமாக சரியாக பார்க்கப்படுகின்றது, இன்னொரு பக்கம் அது இல்லை பிழை அப்படின்னு சொல்லி பார்க்கப்படுகின்றது. ஆகவே இது ரெண்டையும் பற்றி நாங்கள் இன்றைக்கு முழுவதுமாகவே இந்த ஒரு காணொலியில பார்க்க போகின்றோம். வணக்கம், நான் உங்கள் SHANGAVI. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி என்னோட சேனலுக்கு யாராச்சும் புதுசா வந்திருக்கிறீங்களா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த ஒரு குறிப்பிட்ட இந்த கொலை சம்பவம் வந்து நோர்வேயில எல்வரும் எனப்படுகின்ற பகுதியில தான் நடந்திருக்கின்றது. கடந்த 2ஆம் தேதி நடந்திருக்கின்றது. இந்த சம்பவத்துல பாத்தீங்கன்னா உயிரிழந்த யுவதி வந்து 30 வயதாக இருக்கக்கூடிய ஒரு பல் மருத்துவர் அப்படின்னு சொல்லப்படுகின்றது. அந்த யுவதியினுடைய பெற்றோர் வந்து யாழ்ப்பாணத்தை பூர்வீகமாக கொண்டவர்கள் என்றும் சொல்லப்படுகின்றது. அது மட்டுமின்றி இந்த ஒரு குறிப்பிட்ட இளம்பெண் பாத்தீங்கன்னா கடந்த 2ஆம் தேதி அவர்களுடைய காருக்குள்ள இருந்து சந்தேக நபரான அவருடைய முன்னாள் காதலனால கொலை செய்யப்பட்டிருக்கின்றார். அதுவும் கொடூரமான முறையில துப்பாக்கியால் சுடப்பட்டு அவர் கொலை செய்யப்பட்டிருக்கின்றார் அப்படி என்று சொல்லி போலீசார் வந்து தெரிவித்திருக்கின்றார்கள். அது மட்டுமின்றி இந்த சந்தேக நபரான அவருடைய காதலனும் கூட குறிப்பிட்ட அதே காருக்குள் இருந்து தற்கொலைக்கு முயற்சி செய்திருந்த நிலைமையில மீட்கப்பட்டு வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருந்த நிலைமையில அவரும் கூட உயிரிழந்திருப்பதாக போலீசார் தெரிவித்திருக்கின்றார்கள். இதைவிட இன்னொரு தகவல் சொல்லப்பட்டிருந்தது என்ன அப்படின்னா, இந்த குறிப்பிட்ட இளம்பெண்ணுக்கு ஏற்கனவே இந்த இளைஞனிடமிருந்து நிறையவே உயிர் அச்சுறுத்தல்கள் விடுக்கப்பட்டதாகவும் அதைத் தொடர்ந்து அவர் போலீசாருக்கு தன்னுடைய முறைப்பாடை தெரிவித்திருந்த பொழுதும் அவர்கள் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கவில்லை அப்படின்னு சொல்லி ஒரு கருத்து போய்கொண்டிருந்தது. ஆனால் அது நிச்சயமாக கிடையாது. அதற்கு அவர்கள் நடவடிக்கை எடுத்திருக்கின்றார்கள். எவ்வாறு அப்படின்னு சொல்லி சொன்னால், இப்படி ஒரு உயிர் அச்சுறுத்தல் தனக்கு விடுக்கப்படுகின்றது என்று தெரிந்தது அவர்களுடைய முறைப்பாட்டுக்கிணங்க அவர்கள் வந்து அந்த குறிப்பிட்ட நபருக்கு 32 வயதான அவர்களுடைய முன்னாள் காதலனுக்கு வந்து அந்த பெண்ணை இனிமேல் நீங்கள் தொந்தரவு செய்ய முடியாது, அவரை தொடர்பு கொள்ள முடியாது என்று சொல்லி தடை உத்தரவு கொடுத்திருக்கின்றார்கள். ஆனால் அதனையும் மீறித்தான் அந்த ஒரு இளைஞன் வந்து இந்த ஒரு செயற்பாட்டை மேற்கொண்டிருக்கின்றார். இதுல வந்து தற்பொழுது அந்த யுவதியுமே இறந்து விட்டார், தற்கொலைக்கு முயற்சி செய்த அந்த இளைஞனுமே உயிரிழந்து விட்டார். இந்த ஒரு குறிப்பிட்ட சம்பவம் வந்து நோர்வே பகுதியில பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கின்றது தான் சொல்ல வேண்டும். அது மட்டுமின்றி பாத்தீங்கன்னா இவர்கள் இருவருமே ஒருவருக்கொருவர் பிடித்து போய் அவர்கள் காதலிக்கின்றார்கள், ஒரு கட்டத்துல பிரிந்து விடுகின்றார்கள் என்கின்ற சமயத்துல அது யாராக இருந்தாலும், இவர்கள் மட்டுமின்றி யாராக இருந்தாலும் பிரிந்து விடுகின்ற சந்தர்ப்பத்துல நீங்கள் உங்கள் உங்கள் அலுவல்களை பார்த்து கொண்டு உங்களுடைய வேலைகளை பார்த்து கொண்டு சென்று விடுவது நிச்சயமாகவே சிறந்ததாக இருக்கும். ஏன் அப்படின்னா இப்படி இருவருமே இறப்பதற்கு பதிலாக ஒருவருக்கொருவர் நீங்கள் வாழ்ந்து காட்டுவது இன்னமுமே சிறப்பாக இருக்கும். ஸோ இது தொடர்பாக நீங்க நினைக்கிறீங்கன்றதை நீங்க கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. அதை விட முக்கியமான விஷயம் தான் இந்த கில்மிஷாவினுடைய விஷயம். ஒரு 14 வயது சிறுமி இன்றைக்கு ஒரு வரலாற்று சாதனையை படைத்திருக்கின்றார். அதாவது ஒரு தென்னிந்திய தொலைக்காட்சியில வெற்றியாளராக மகுடம் சூடியிருக்கின்றார். அப்படி இருக்கின்ற பொழுது அந்த சிறுமியினுடைய வெற்றி வந்து ஒவ்வொரு தமிழர்களினுடைய வீட்டிலும் தங்களினுடைய வெற்றியாக கொண்டாடப்பட்டது, பார்க்கப்பட்டது. அதன் பின்னராக வந்து பாத்தீங்கன்னா இப்பொழுது வந்து ஜனாதிபதியுடன் ஒரு புகைப்படம் எடுத்தது, அவரை சந்தித்தது என்கின்ற அந்த ஒரு விடயம் வந்து பெரிய ஒரு பேசு பொருளாகி அந்த சிறுமியை வந்து என்னென்னு சொல்வது, எப்படியடா இந்த உலகத்தை இந்த மக்களை நான் பார்ப்பது என்று அந்த சிறுமியையே குற்ற உணர்வுக்கு உள்ளாக்கக்கூடிய விதத்துல வந்து நிறைய பேரினுடைய பகிர்வுகளை நான் பார்த்திருந்தேன் சமூக ஊடகங்கள்ல. அதுல ஒரு சாரார் வந்து பாத்தீங்கன்னா சார்பாக கதைக்கின்றார்கள், இதுல எந்த ஒரு தவறும் கிடையாது என்று. இன்னொரு சாரார் வந்து இல்லை இது தவறு அப்படின்னு சொல்லி கதைக்கின்றார்கள். இது பற்றி தான் நாங்கள் பார்க்க போகின்றோம். இதுல எந்த ஒரு தவறுமே இல்லை அப்படின்னு சொல்லுகின்றவர்கள் வந்து பாத்தீங்கன்னா இது ஒரு அந்த சிறுமியினுடைய வெற்றி, தனிப்பட்ட அவரினுடைய வெற்றி, ஒரு வரலாற்று சாதனையாக அவர் படைத்திருக்கின்றார். அப்படி இருக்கின்ற பொழுது அவர் ஜனாதிபதியை சந்தித்து அவர் பேசுகின்றார், அதில் எந்த ஒரு பிழையும் கிடையாதே அப்படின்னு சொல்லி சொல்லுகின்றார்கள். ஆனால் இதனை வந்து பிழை என்று சொல்கின்றவர்கள் பார்த்தீங்கன்னா என்ன விஷயத்தை சொல்லுகின்றார்கள் என்றால், இந்த கில்மிஷாவினுடைய வெற்றி ஏன் அனைவரும் தங்களினுடைய வெற்றியாக கொண்டாடினார்கள் என்றால் அதற்கு காரணம் அந்த சிறுமி அந்த மேடையில வந்து கண்டாவர சொல்லுங்க என்ற பாடலை பாடி அந்த பாடலை தன்னுடைய தாய் மாமனுக்காக இறுதி போர்ல வந்து காணாமல் ஆக்கப்பட்ட தன்னுடைய தாய் மாமனுக்காக அர்ப்பணித்திருந்தார். அர்ப்பணித்து பாடி அது மட்டுமின்றி அந்த இறுதி போர்ல காணாமல் ஆக்கப்பட்டோர் என்கின்ற அந்த ஒரு பிரச்சனையை அந்த மேடையிலே அவர்கள் கதைத்திருந்தார்கள். அது மட்டுமின்றி அந்த சிறுமி அதன் பின்னராக தன்னுடைய சமூக வலைத்தளங்கள்ல வந்து தன்னுடைய வெற்றியை வீரமறவர்க்கு சமர்ப்பிப்பதாகவும் தன்னுடைய அந்த ஒரு கருத்தையும் வந்து பகிர்ந்திருந்தார். அப்படி இருக்கின்ற பொழுது அப்படியெல்லாம் கதைத்த சிறுமி வந்து இன்றைக்கு ஏன் இப்படியாக செய்ய வேண்டும், அதாவது ஏன் அந்த எங்களுடைய இனத்தை அழித்து அல்லாட்டி அவர்களுக்கு எல்லாமே எதிரியாக இருக்கக்கூடியவர்கள் அப்படின்னு சொல்லி ஏன் அவர்களை போய் சந்திக்க வேணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சிலருடைய பகிர்வுகளை பார்க்கக்கூடியதாக இருந்தது. இதுல வந்து இன்னொரு பக்கம் இன்னொரு பகிர்வை நான் பார்த்தேன். என்ன அப்படின்னா, இதே கில்மிஷா வந்து ஆரம்பத்தில் ஒரு சிறு வயதாக இருக்கின்ற பொழுது தற்பொழுது ஜனாதிபதியாக இருக்கக்கூடிய ரணில் விக்ரமசிங்க அவர்களுடன் ஏற்கனவே ஒரு புகைப்படம் எடுத்திருக்கின்றார். அதுவும் விஜயகலா அவர்களினுடைய மடியிலிருந்து அந்த புகைப்படம் எடுத்திருக்கின்றார். ஆனால் அப்போது வந்து அவர் ஜனாதிபதியாக இருக்கவில்லை, தற்பொழுது இவர் ஜனாதிபதியாக இருக்கின்றார். இதை விட இன்னொரு விஷயம், அப்போது கில்மிஷா அவர்கள் வந்து வெற்றி பெறவில்லை, தற்பொழுது வெற்றி பெற்று விட்டார். ஆகவே வெற்றிக்கு முன் வெற்றிக்கு பின் அப்படின்னு சொல்லி மக்களினுடைய வித்தியாசத்தையும் சொல்லி அவர் வந்து அந்த பகிர்வை பகிர்ந்திருந்தார். இதற்கு மேலாக மனோ கணேசன் அவர்களும் கூட தன்னுடைய கருத்தை வந்து பகிர்ந்திருந்தார். அதுல வந்து இந்த சிறுமியிடம் இனப்பிரச்சனையையும் உங்களுடைய ஈழ பிரச்சனையையும் உங்களுடைய அரசியல் பிரச்சனைகளையும் ஏன் அந்த சிறுமியிடம் தேடுகின்றீர்கள், ஏன் அந்த சிறுமியினுடைய கையில நீங்கள் ஒப்படைக்கின்றீர்கள் என்கின்ற மாதிரியாக தன்னுடைய ஆதங்கத்தையும் வந்து வெளிப்படுத்தியிருந்தார். உண்மையிலேயே பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் அது ஒரு 11 14 வயது சிறுமி. அந்த சிறுமியிடம் இந்த ஈழ இறுதி போர் என்று சொல்லப்படுகின்ற அந்த போர் முடிவடைந்து இன்றைக்கு 14 வருடங்கள் கிட்டத்தட்ட அந்த சிறுமி அப்பொழுதுதான் பிறந்திருப்பார், அல்லாட்டி எனக்கு தெரிந்து பிறந்திருக்கவும் மாட்டார், ஒரு வயதாக இருந்திருக்கும். அப்படி அந்த இறுதிப் போரை பற்றி எந்த ஒரு அறிவுமே இல்லாத அந்த சிறுமியிடம் நீங்கள் உங்களுடைய ஈழப் பிரச்சனையையும் உங்களுடைய இனப்பிரச்சனையையும் நீங்களாகவே திணித்துவிட்டு அந்த சிறுமியிடமிருந்து உங்களுடைய ஈழத்துக்கான விஷயங்களை எதிர்பார்ப்பது என்றது வந்து நிச்சயமாக அது யாரெல்லாம் எதிர்பார்க்கிறார்களோ அவர்களினுடைய முட்டாள்தனமாகத்தான் பார்க்கலாம். அதை விட பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் இந்த சிறுமி வந்து அவருடைய தாய் மாமன் வந்து காணாமல் ஆக்கப்பட்ட அந்த ஒரு நேரத்திலையும் கூட அந்த சிறுமிக்கு என்ன நடந்தது, யார் அவர் அப்படி என்கின்ற எந்த ஒரு தெளிவுமே இருந்திருக்காது. ஆனால் தற்பொழுது அந்த ஒரு பிரச்சனையை பற்றி அங்கு பேச சொன்னது அந்த சிறுமியாக பேசியிருப்பாரா? நிச்சயமாக இல்லை. அப்படி இருக்கின்ற பொழுது நீங்களாக ஒரு விடயத்தை சொல்லுகின்றீர்கள். அந்த வீரம் மறவர்க்கு என்கின்ற வசனங்கள் எல்லாமே அந்த சிறுமியினுடைய சமூக வலைத்தளத்தை யார் அதனை கையாள்கின்றார்களோ அது நிச்சயமாக கில்மிஷாவினுடைய எண்ணங்களில் இருந்து வந்ததும் கிடையாது, அல்லாட்டி அந்த சிறுமி எழுதக்கூடிய சொற்பிரயோகங்களும் கிடையாது அந்த கவி வரிகள். அப்படியாக அவரினுடைய ஒவ்வொரு பதிவுகள்லையுமே இருக்கக்கூடிய வரிகள் பார்த்தீங்கன்னா அவ்வளவுத்துக்கு ஆழமாக இருக்கும். அப்ப அந்த வரிகளை எல்லாம் நீங்களாக கில்மிஷா போடுவது போன்று வேறொருவர் அதனை போடுகின்ற பொழுது அது ஒட்டுமொத்தமாக மக்களினுடைய பார்வைக்கு கில்மிஷா போட்டிருக்கின்றார் என்கின்ற மாதிரியாகத்தான் வருமே தவிர எல்லாராலும் இது கில்மிஷா போடவில்லை, அவர்களுடைய அட்மின் போட்டிருக்கிறார் என்கின்ற மாதிரியாக சிந்திக்க தோணாது. ஆகவே எல்லாருடைய கண்களுக்கு முன்னுக்கும் வருவது கில்மிஷா. கில்மிஷா வந்து ஈழத்தை பற்றி இப்படி கதைக்கின்றார், பின்னாடி போயிட்டு அதே விஷயத்தை வந்து அதாவது அதுக்கு எதிராக இருக்கக்கூடிய விஷயங்களை செய்கின்றார் அப்படி என்று சொல்லி உண்மையிலேயே இந்த கில்மிஷாவினுடைய சமூக வலைத்தளத்தை வந்து யார் கையாள்கின்றார்களோ அவர்களினுடைய கைகளில் தான் இந்த ஒரு பிரச்சனைக்கான தீர்வு இருக்கின்றது. அதையும் விட அந்த சிறுமி கில்மிஷா 14 வயது சிறுமியை வந்து சிறுமியாக வாழ விடுங்கள். அந்த சிறுமியிடம் சென்று உங்களினுடைய ஈழ பிரச்சனை, இனப்பிரச்சனை, அரசியல் பிரச்சனை எதையுமே காட்ட வேண்டாம். அந்த சிறுமிக்கு வந்து நீங்கள் எப்போ அந்த சிறுமி ஏர்போர்ட்ல வந்து இறங்கி வீடு செல்லும் வரைக்கும் இருந்த அந்த ஒரு அமோக வரவேற்பை பார்த்த அந்த சிறுமிக்கு இந்த ஒரு இவ்வளவு வன்மங்களை பார்க்கின்ற பொழுது அந்த சிறுமிக்கே பெரிய ஏக்கமாக இருக்கும். என்ன நடந்தது, ஏன் இப்படியாக செய்கின்றார்கள் அப்படின்னு சொல்லி இதை எதையுமே அறியாத ஒரு சிறுமியாக வலைக்குள் அகப்பட்டது போன்று அவர் வந்து தற்பொழுது சிக்கிக் கொண்டிருக்கின்றார். இல்லாட்டி நிறைய பேர் போட்டிருந்தார்கள் ஈழக்குயில்களினுடைய சிறகுகள் பீத்தெறியப்படுகின்றன அப்படின்னு சொல்லி. உண்மையாகவே நடப்பது அதுதான். அந்த சிறுமியை சிறுமியாக வாழ விடுங்கள், அவர்களுடைய அந்த வெற்றியை கொண்டாட விடுங்கள். நீங்கள் உங்களுடைய பிரச்சனைகளை அந்த சிறுமியிடம் தேடாதீர்கள். இதுதான் உண்மையிலேயே சொல்லக்கூடிய ஒரு விடயம். ஆனால் இது தொடர்பாக நீங்க என்ன நினைக்கிறீங்கன்றதை கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இதே மாதிரி இன்னும் ஒரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன்.